உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris இல் அன்புள்ள ஆரியசிங்க நூல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நூலை சே அன்புராசா அடிகளார் எழுதியுள்ளார். ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து முப்பதுக்கு எக்லிஸ் நோத்டாம் ரேகொன்சிலியட்ரிஸ் ஒப்புரவு அன்னை சிற்றாலயம் ஐம்பத்தேழு புல்வாது பெல்வில் Paris பதினொன்றில் நடைபெறுகிறது. அருகில் உள்ள மெட்ரோ நிலையம் கொரோனஸ். இலக்கிய ஆர்வலர்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கப்படுகின்றனர்.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
மக்கள் தெருவில் வைத்து தங்களை அவமானப்படுத்துவார்கள் என பிரான்ஸ் சூழலியல் கட்சி செயலாளர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பாக தற்பொழுது நிகழ்ந்து வரும் அரசியல் நகர்வுகளால் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருக்கும் நேஷனல் டே எக்கலாஜிஸ் சூழலியல் கட்சி செயலாளர் Marine Tondelier மக்கள் தங்களை வெறுப்பார்கள், வீதியில் வைத்து கேள்வி எழுப்புவார்கள் என தெரிவித்துள்ளார். தனக்கு கோபம், வெறுப்பு ஏற்படுகிறது என்றும் உடன்பாட்டை ஏற்படுத்துவதில் முயற்சித்து அலுத்து விட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இடதுசாரிகள் பக்கத்தில் பேச்சுவார்த்தைகளின் பொழுது ஏற்படும் முட்டுக்கட்டைகளை எதிர்கொண்டு வரும் நிலையிலேயே Marine Tondelier இதனை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் தூவின் கெத் ட்ருத்ஸ் நான்கு உண்மைகளின் விருந்தினராக சூழலியலாளர் கலந்து கொண்டார். ஜூலை பதினேழு புதன்கிழமை அன்று இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். பிரெஞ்சு மக்களுக்கு தாங்கள் வழங்கும் காட்சிகளுக்காக வருத்தம் தெரிவித்துள்ளார். அன்சுமிஸ் சோசலிஸ்டுகளுக்கு இடையேயான தலைமை போரால் மெத்தியோனுக்கு ஒரு பெயரை முன்மொழிவதில் வெறுப்புடன் இருப்பதாக கூறினார். ஒவ்வொரு நிமிடமும் தாங்கள் கேலி செய்யும் ஏரன் கட்சி அவர்களது வாக்குகளை உற்பத்தி செய்ய உதவி வருவதாகவும் Marine Tondelier குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தேழு தொடர்பாகவும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது அரசியல் அரங்கில், குறிப்பாக பிரான்ஸ் அரசியல் அரங்கில் மெத்தியோ பிரதமருக்கான இடம் வெற்றிடமாகவே இருக்கின்றது. பிரதமராக இதுவரை திகழ்ந்த கேப்ரியல் அத்தால் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அத்துடன் அரசாங்கம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திற்கு புதியவர் ஒருவர் நியமிக்கப்படும் வரை கேப்ரியல் அத்தால் தற்காலிகமாக அந்த பணிகளை கவனிப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் பிரதமர் கேப்ரியல் அத்தால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கேப்ரியல் அத்தாலின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். ஆயினும் அடுத்த அரசாங்கம் அமையும் வரை பிரதமருக்கான மட்டுப்படுத்தப்பட்ட விடயங்களை நிறைவேற்று அதிகாரத்துடன் கேப்ரியல் அத்தால் கவனிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமனுவல் மேக்ரோ கேப்ரியல் அத்தால் மற்றும் அவரது குழுவின் ராஜினாமாவை ஏற்றுள்ளார். எனினும் அவர்கள் புதிய அரசாங்கம் நியமிக்கப்படும் வரை நடப்பு விவகாரங்களை கையாள்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்று எலிசே அறிவித்திருக்கிறது. இந்த காலம் முடியும் வரை விரைவாக முடிவடைய பிரெஞ்சு மக்களின் சேவையில் திட்டங்கள் மற்றும் செயல்களை சுற்றி ஒரு ஒற்றுமையை கட்டியெழுப்ப குடியரசுக் கட்சியின் சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை கேப்ரியல் அத்தால் தான் எதிர்கால பிரதமராக திகழப்போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பிரான்சில் பொதுத் தேர்தல் நடைபெற்று இறுதி முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்துள்ள நிலையில் நாட்டில் ஓர் அரசாங்கம் அமைக்கப்படவில்லை. ரசம்பிளமோ நேஷனல் தோல்வி அடைந்துவிட்டது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பின்தங்கிவிட்டது. மேக்ரோ வெல்வாரா என இப்பொழுது ஊடகங்களில் வெளியாகும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற இருக்கைகள் அதிகமானவற்றை தமதாக்கிய நுவோ ஃப்ரோம் பாப்புலர் ஒற்றுமை இன்மையால் ஒரு சரியான முடிவுக்கு வர முடியாமல் முரண்பாடுகளுடன் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இடதுசாரிகள் ஒரு பக்கமாகவும் வலதுசாரிகள் இன்னொரு பக்கமாகவும் மேக்ரோ தரப்புடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றனர். ஆயினும் உடன்பாடு எட்டப்படுவதாக தெரியவில்லை. இந்த நிலையில் நாட்டின் பிரதமர் பதவி விலகியுள்ளார். இந்த பதவி விலகலை அடுத்து புதிய பிரதமர் ஒருவர் மெத்தியோனுக்கு வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட பொழுதிலும் புதிய பிரதமர் நியமனம் என்பது இழுபறி நிலையிலேயே தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பிரான்ஸ் லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்ஸ் பிரதமர் பதவியில் இருந்து கப்ரியல் அத்தால் விலகிய பின்னர் ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு தேஃப தொலைக்காட்சியில் தோன்றினார். தொலைக்காட்சியில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு கப்ரியல் அத்தால் பதிலளித்திருந்தார். மேக்ரோ அரசாங்கத்தில் கல்வி அமைச்சராக பதவி வகித்து பின்னர் பிரதமராக இருந்த எலிசபெத் போன் பதவி விலகியதை அடுத்து கப்ரியல் அத்தால் கடந்த ஜனவரி மாதம் பிரதமராக பதவியேற்றார். முழுமையான அதிகாரமுடைய பிரதமராக ஆறு மாதங்கள் பணியாற்றியுள்ளார். செவ்வாய்க்கிழமை காலை எலிசே மாளிகையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலும் கப்ரியல் அத்தால் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டின் பிரதமர் மாளிகையான மெத்தியோ புதிய பிரதமரை ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் சோசலிச கட்சி என்பன பிரதமர் பதவிக்கு பெயர்களை மாறி மாறி முன்மொழிந்து வருகின்றன. கடைசியாக ரேயூனியோன் பிரதேச சபை தலைவர் உகேட் பெலோ பெயர் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அவர் நிராகரிப்புக்கு உள்ளான நிலையில் பின்னர் லோரன்ஸ் துபியானா பெயர் பிரஸ்தாபிக்கப்பட்டது. தற்பொழுது அவரும் நிராகரிக்கப்பட்டுள்ளார். நுவோ பிரான்ஸ் பாப்புலர் மக்கள் கூட்டணி அதிக இடங்களை பெற்றிருந்தாலும் அதனால் எதனையும் இயக்க முடியாதுள்ளது. இடதுசாரிகள் மேக்ரோனிஸ்டுகளுடன் உடன்பாடு காண்கிறார்களா என்ற சந்தேகம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கிறது. இதனாலேயே மேக்ரோ வெல்வாரா என்ற கேள்வி ஊடகங்களில் அரசியல் ஆய்வாளர்களால் எழுப்பப்பட்டு வருகின்றது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரான்சில் பிரஜா உரிமை உடையவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் அவர்களது பிரஜா உரிமையை இழக்க நேரிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பிரான்சில் நிறைவேற்றப்பட்ட புதிய குடியேற்ற சட்ட திருத்தம் தொடர்பில் வெளியான அரச வர்த்தமானியில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியுரிமை பெற்று வாழும் ஒருவர் நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப ஒழுங்கு முறைகளை கைக்கொள்ளவில்லை எனில் அவரது குடியுரிமை பறிக்கப்படுவதற்கு தற்பொழுது சட்டம் இடம் கொடுக்கின்றது. குற்றச்செயல்களுக்கு உள்ளான நபரின் பிரான்ஸ் குடியுரிமை பறிக்கப்பட்டு அவர் நாடு கடத்தலுக்கு உள்ளாவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த ஒழுங்கு விதிமுறை சட்டம் எலிசபெத் போன் பிரதமராக இருந்த பொழுது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இப்பொழுது பிரான்சின் அரசியலமைப்பு சபை இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த சட்டம் உறுதிப்படுத்தப்பட்டு இறுதி வடிவம் ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்று வெளியாகியுள்ள அரச வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தனிப்பட்ட சுதந்திரம், கருத்து சுதந்திரம், மனச்சாட்சி, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான சமத்துவம், தனி மனித ஒழுக்கம், குடியரசின் குறிக்கோள், சின்னங்கள், பிராந்திய ஒருமைப்பாடுகள், மதசார்பின்மை போன்ற நிபந்தனைகளை மீறி செயல்படுகின்றவர்கள் மீது இந்த புதிய சட்ட திருத்தம் நடவடிக்கை மேற்கொள்ளும். இந்த விடயங்களில் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சமூக ஆர்வலர்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டிருக்கின்றார்கள். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்பிக்கும் நாள் நெருங்கி வருகின்றது. இதன் ஆரம்ப நிகழ்வுகள் இதுவரை நடைபெறாத அளவுக்கு நிலப்பரப்பில் இல்லாமல் நீர்நிலையில் நிகழ்த்த திட்டமிடப்பட்டமைக்கு அமைய செயின் நதியின் ஆரம்ப நாள் நிகழ்வுகளுடன் நீச்சல் போட்டிகளும் நடைபெற இருக்கின்றன. இதற்கிடையில் செயின் நதியின் தூய்மை தொடர்பாக சர்ச்சைகள் எழுந்தன. செயின் நதி சுத்திகரிப்பு பணிகளுக்காக ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவிடப்பட்டது. இதனை அடுத்து செயின் நதியின் தூய்மையை நிரூபிக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் நீச்சல் புரியப் போவதாக அறிவித்திருந்தார். தொடர்ந்து Paris நகர முதல்வரும் நீச்சல் புரியப் போவதாக அறிவித்திருந்தார். இவர்கள் இருவரையும் முந்திக் கொண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று விளையாட்டுத்துறை அமைச்சர் அமெலி உதயா கஸ்தரா செயின் நதியில் நீச்சல் புரிந்திருந்தார். Paris நகர முதல்வர் ஆன் இடெல்கோ ஜூலை பதினேழு புதன்கிழமை அன்று செயின் நதியில் நீந்தி தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றார். அவரோடு இணைந்து டோனி எஸ்தங்கேயும் நீச்சல் புரிந்துள்ளார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய பிரான்ஸ் நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.